வணக்கம். மீண்டும் Money Pechiல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சனிக்கிழமை. உங்கள் கேள்வியை நீங்கள் கேட்கலாம், பதில் சொல்கிறதுக்கு நான் இருக்கேன். உங்கள் கேள்வியை விஷ்ணு கேட்பான்.
நிறைய கேள்விகள் இருக்கு. உங்களுடைய கேள்விகள் எடுத்து வச்சிருக்கேன். சார்ட்ட கேட்டு அதுக்கான விளக்கத்தை பெறலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், ட்ரம்ப்புக்கும் எலான் மஸ்குக்கும் என்னதான் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு? போன வாரம் அடிச்சுக்கிட்டாங்க, ஏதோ ரூம்ல அடிச்சுக்கிட்டாங்கன்ற மாதிரி எல்லாம் தகவல் வந்தது. எலான் மஸ்கும் இன்னொருத்தரும் அடிச்சுக்கிட்டாங்கன்ற மாதிரி எல்லாம் சந்த நியூஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். அதை தாண்டி இப்போ என்னடான்னா எலான் மஸ்க் வந்து ஐ ரெக்ரெட் அப்படின்னு போட்டாரு.
அப்புறம்
இது என்ன நடந்துட்டு இருக்கு? இது இன்டர்நேஷனல் லெவல்ல மார்க்கெட்ல ஏன்னா டெஸ்லாவோட ஸ்டாக் அது பெருசா பாதிச்சிருக்கு. இது அப்படியே அப்படியே இந்தியன் மார்க்கெட் ஷோர்ஸ் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கா?
அது என்ன? சரி, அமெரிக்காவில் ஜலதோஷம் பிடிச்சா இங்கே நிமோனியா பிடிக்கும்.
அதே கேள்விதான் சார். எக்ஸாக்ட்லி.
டெஃபினட்டாக பிடிக்கும். அங்கே ஜலதோஷம்னா இங்கே நிமோனியா தான்.
ம்.
ரெண்டும் வந்து ரொம்ப ஆல்ஃபா மேலுன்னு சொல்கிற மாதிரியான மக்கள்.
நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா ட்ரம்ப்பும் எலான் மஸ்கும் நல்ல இளநீயும் ஜூஸுமா குடிச்சிட்டு இருக்காங்க.
இல்லை,
கன்ஃபார்மா ஜலதோஷம் கன்ஃபார்ம்ன்ற மாதிரி தான் இருக்கு.
அது வந்து இந்த ரெண்டு காளமாடு சண்டை போட்டுக்கோம்ல, ரெண்டு டியர் சண்டை போட்டுக்கோம்ல, அது மாதிரி குரூப்பில் யார் ஆல்ஃபா மேலுன்னு சண்டை, ரைட்டா?
ம். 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 ம்.
இப்போ ட்ரம்ப்பு வந்து அவன் இருக்கிற பொசிஷனை வச்சு எலான் மஸ்கை 3 வருஷம் போட்டு தவிக்கலாம், ஸ்பேஸ் எக்ஸை காலி பண்ணலாம், டெஸ்லாவுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கலாம்.
ம். ம்.
3 வருஷம் சர்வைவல் தான் பண்ண முடியும். யாரால்? எலான் மஸ்கால்.
ம்.
எலான் மஸ்க்கு கடனில் நீங்கள் என்ன தான் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் மோஸ்ட் ஆஃப் his business வந்து கடனில் தான் செய்யப்பட்டிருக்கு. மஸ்க்கு ட்விட்டர் வாங்கினது, அதை வந்து என்ன பண்ணியிருக்கார், ஒரு ஏஐ கம்பெனியாக போட்டு ஒரு அப்சர்ட் வேல்யூவேஷனை லிஸ்ட் பண்ணியிருக்கார் ஏஐ இன்னொரு கம்பெனியில்.
கிராக்கா சார்? ம். ம்.
ஸோ அதெல்லாமே ஒரு ஷேடி அரேஞ்ச்மெண்ட்டு.
ம்.
அதுமாதிரி டெஸ்லாவில் இருக்கிற ஷேர்ஸை ப்ளேஸ் பண்ணி தான் ஸ்பேஸ் எக்ஸில் போட்டிருக்காரு.
ம்.
இது எல்லாமே வந்து அவர்கிட்ட 10 ரூபா வேல்யூ இருக்குன்னா 4 ரூபா கடன் இருக்குது. இந்த கடன் ஃபிக்ஸ்டு.
ம்.
10 ரூபா 4 ரூபா ஆச்சுன்னா அந்த அவன் ஷேர்ஸை விற்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அதனால் there is ட்ரம்ப்போட ஷார்ட் டேர்மில் Elon Musk has more to lose, இன்னும் லாஸ் ஆகிறதுக்கு ஜாஸ்தி சான்ஸ் இருக்குது.
ம்.
அதனால் இப்போ சைன் பண்ணியிருக்கிறாரு. பட் இந்த சண்டை இப்போதைக்கு முடியாது, இது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா ப்ரைமர்லி டிஸ்கனெக்ட் என்னென்னா, 2 கேம்ப் இருக்குது அமெரிக்காவில்.
ம்.
சில பேர் வந்து ஃபைனான்சியல் ஹாக்ஸு, சில பேர் வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல நோட் அடின்னு சொல்கிற கும்பல்.
ம்.
இவர் 2 பேர் சப்போர்ட்டில், இவர் ஃபைனான்சியல் ஹாக் சப்போர்ட்டை வச்சு ஜெயிச்சார் எலெக்ஷனை.
ம்.
இப்போ பிக் பியூட்டிஃபுல் பில் இருந்ததுன்னா டெபிசிட் ஏறிண்டே போகும். அதை இந்த ஹாக்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க, இன்னும் ஸ்பெண்டிங் கட் பண்ணுங்கிறாங்க.
செனட்டில் அது பாஸ் ஆகுமான்னு தெரியல. அதுக்குள்ளே 2 கவர்னர் எலெக்ஷன் வருது. அதில் ஒரு கவர்னர் எலெக்ஷன் தோக்கிறது நிச்சயம். என்ன மார்ஜினில் தோக்க போகிறாருன்னு வச்சு டீ லீவ்ஸ் பார்ப்பாங்க.
ஓகே.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ட்ரம்ப்புக்கு எப்படியாவது இந்த பிக் பியூட்டிஃபுல் பில்லை உள்ளே தள்ளணும்னு பார்க்குறாரு. பட் அவர் வந்து அவர் தான் பிரசிடெண்ட்டு, ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி தான் வந்து செனட்டையும் ரெப்ரசன்டேட்டிவையும் கண்ட்ரோல் பண்ணுறச்ச, இது மூணையும் கண்ட்ரோல் பண்ணுறச்ச அவரால் பில்லை பாஸ் பண்ண முடியலன்னா அவர் லேம் டக்காக இருக்கச்ச என்ன பண்ணுவாருங்கிற கேள்வி வரும்.
ம் ம் ம்
அதே மாதிரி அமெரிக்காவில் இமிக்ரண்ட்ஸ் மேலே லாஸ் ஏஞ்சலஸில் தண்ணீர் குண்டு வீசின்னு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஜலதோஷம், வெறும் இளநீர் மட்டும் இல்லை, என்னெல்லாம் ஜலதோஷம் வந்தால் எதெல்லாம் குடித்தா ஜலதோஷம் வருமோ அதெல்லாம் குடிச்சு வருதா வருதான்னு பார்க்குறாங்க. இன்னும் வரலை. வந்ததுன்னா நல்ல வேடிக்கையாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
Okay sir, seems like the big beautiful bill is making Trump and Elon Musk so ugly.
ஆமாம்,
அப்படிதான் போயிட்டு இருக்கு சார். மார்க்கெட் விழும்னு சொன்னீங்க, எப்போ விழும்? நாங்கள் எவ்வளோ நாளைக்கு டீ காஃபி ரேஞ்சிலேயே இருக்கிறது?
அதெல்லாம் யார் விழும் எப்போ விழும்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து முன்னாடியே எல்லாருமே வந்து வாரன் பஃபெட் ஆகிருப்பாங்க.
ம்
எப்போ விழுங்கிறதெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. மார்க்கெட்டு ஹிஸ்டாரிக்கலாக ஓவர் வேல்யூடா? ஆமாம், ஓவர் வேல்யூடு.
ம்
ஆனால் தான் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாலும் 25,200 தாண்ட மாட்டேங்குது. ஆர்பிஐயோட பாலிசி வந்தது, மார்க்கெட் தூக்கிச்சு, திரும்பி மார்க்கெட்டை இறக்கிட்டாங்க.
ம் ம்
ஸோ பிட்வீன் 24 and 25 இப்போதைக்கு stuck.
ம் ம்
Markets finally have to be supported by earnings.
ம்
இப்போதைக்கு ஏர்னிங்ஸு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது.
ம்
ஸோ எய்தர் ஏர்னிங்ஸ் ஒரேடியாக க்ரோ ஆகணும், இல்லை மார்க்கெட் வேணும்.
ம்
இன்றைக்கி இருக்கிற நிலமையில பார்த்தா ஏர்னிங்ஸ் க்ரோ ஆகிற மாதிரி தெரியல. இந்தியாவில் மட்டும் அன்சர்டினிட்டி இல்லை, குளோபலாகவே அன்சர்டினிட்டி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ஸ்டே அன்றைக்கி சொன்ன மாதிரி கார் விற்றுருச்சு விற்றுருச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
ஆனால் கார் எல்லாம் டீலர் கடையில் இருக்குது. ஸோ 2 மாதம் ஸ்டாக்கு அவன்கிட்ட இருக்குது.
ம்
அந்த 2 மாதம் ஸ்டாக்கை நான் எடுத்துட்டேன்னா உங்களுக்கு க்ரோத்துங்கிறதே கிடையாது. ஸோ மார்க்கெட்டில் நீங்கள் விற்கணும்னு ஆசைப்படலாம், வாங்கிறதுக்கு ஆள் இல்லை.
ம்
இது வெறும் என்ட்ரி லெவல் 10 லட்ச ரூபா காரில் மட்டும் ப்ராப்ளம் இல்லை, பைக்லேயும் இதே ப்ராப்ளம் இருக்குது, ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ்லேயும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ ஓவர் அண்டு நினச்ச அளவு ஏசிலாம் விற்கலை.
ம்
அண்டு பெப்சி, கோக்கு, கேம்பாக்கும் இந்த சீசன் அவங்க நினச்ச மாதிரி போகல. ஸோ ஓவராலாக ஒரு மந்தம் இருக்குது. இன்னொன்று, இந்த டேரிஃப்ஸ்னால ஒரு ஃபியர் சைக்காசிஸ் ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்குது. ஸோ அண்டு நீங்கள் அந்த மின்ட் பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது.
ம்.
30 வயசுக்கு கீழே இருக்கும் எம்ப்ளாயீஸ் வந்து 10லேருந்து 15% குறைஞ்சிருக்காங்க எல்லா மேஜர் ஐடி கம்பெனியிலையும்.
ம்.
ஸோ அப்போனா ஆட்களை உள்ளே எடுக்கும், பிரமிட் மாதிரி இருக்கும்.
ம்.
அடியில் ஆட்கள் நிறைய பேர் எடுப்பாங்க. போக போக அது குறைஞ்சிட்டே போகும். அந்த ஆட்கள் எடுக்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பெயின் பாயிண்ட்டை காட்டுது. அண்ட் போன வாட்டி எஸ்ஐபி இன்ஃப்ளோஸ் வந்து 19,000 கோடி தான் இருந்தது ஈக்விட்டி இன்ஃப்ளோஸில்.
ம்.
அதில் வந்து லார்ஜ் கேப்புக்கு டிக்ளைன் ஆகிருக்கு, மிட் கேப்புக்கு டிக்ளைன் ஆகிருக்கு, ஸ்மால் கேப் ஏறி இருக்குது. அப்போ என்ன பண்ணால் கூட அதுன்னு நம்ம சொல்கிறோமோ அதை தான் மக்கள் செய்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு பர்ஃபெக்ட் காக்டெயிலாக தான் இருக்குது.
ம்.
என்றைக்கு பற்றிக்கும் என்றைக்கு வெடிக்கும்னு நம்மளுக்கு தெரியாது.
சார், இந்த மார்க்கெட் விழும் அப்படின்னு நீங்க சொல்லும்போது ஒரு பெண்டுலம் எக்ஸாம்பிள் சொன்னீங்க. இப்ப அந்த பெண்டுலம் ஒரு சைடு 24,000 போயிட்டு இந்த சைடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், ஒரு
பெருசா.
26,000 வரைக்கும் போச்சு, கொஞ்சம் கரெக்டாச்சு, திரும்பி இப்படி போயிருக்கு.
ம்.
திரும்பி இப்போது ஃபேர் வேல்யூவேஷன்னா இது மார்க்கெட் ஃபேர் வேல்யூவேஷனில் இல்லை.
ம். ம்.
மார்க்கெட்டு இந்தியா நிறைய பேர் சொல்லிட்டாங்க, எஃப்ஐஐஸும் அதே தான் சொல்கிறாங்க, வாங்குறாங்க விற்கிறாங்க வாங்குறாங்க விற்கிறாங்க.
ம்.
இது வந்து ஹைலி ஓவர் வேல்யூடு.
ம்.
சில பேர் சிமெண்ட் கம்பெனி எக்ஸாம்பிள் வச்சு சொன்னாங்க. இங்கே இன்றைக்கி அல்ட்ராடெக் ஓட வேல்யூவேஷனோட equal sized Korean or Chinese company 1/5 the price, 1/4, 1/6 ப்ரைஸில் கிடைக்குது.
ம். ம். ம்.
So people will orange to orange தான் கம்பேர் பண்ணால் கூட மற்ற ஊரில் இருக்கிற சிமெண்ட் கம்பெனி சீப்பாக இருக்குது. நான் இங்கே நெஸ்லே இந்தியாவில் கம்பேர் பண்ணாலும் அதே நெஸ்லே வெளிநாட்டில் கம்பேர் பண்ணாலும் சீப்பாக இருக்குது. ஸோ நான் எது எனக்கு சீப்பாக இருக்குது வேல்யூவேஷனில்.
இங்க விட அங்க சீப்பா இருக்கு. மாருதியும் அதே தான் சொன்னாங்க.
மாருதியும் அதே தான். ஸோ எனக்கு but I also get Maruti shares.
ம்.
நான் சுசுக்கி குளோபலாக வாங்கினா சீப்பர், ஆர் சுசுக்கியோட லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டர் டொயோட்டா வாங்கினா cheaper.
ம்.
I get a bigger footprint at a better valuation. அதாவது இந்தியா உலகம் ஃபுல்லாக விற்கிற ப்ராடக்ட்லேயும் எனக்கு ஷேர் இருக்கும், இந்தியா விற்கிறதுலையும் எனக்கு ஷேர் இருக்கும்.
ம்.
ஸோ இந்தியாவில் இன்சேனாக விலையை ஏற்றிருக்கும். என்னைக்கு கரெக்டாகுங்கிறது எனக்கு தெரியல.
Okay sir. Sir, இந்த ஐபிஓஸ் வந்து லைன் அப் முன்னாடி இருந்ததை விட இப்ப நிறைய வரும் போல ஒரு ஃபீல் இருக்கு. மார்க்கெட் ஒரு சைடு விழுந்துட்டு இருக்கு. நமக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் மார்க்கெட்ல பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனா ஐபிஓஸ் வந்து குறையிற பாடே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் லென்ஸ்கார்ட் வந்து $1 பில்லியன் ஐபிஓ வரப்போறதா சொல்லியிருக்காங்க.
லென்ஸ் கார்ட்டு, லலிதா,
லென்ஸ்கார்ட் பத்தி உங்களுடைய ஒப்பீனியன்?
லென்ஸ் கார்ட் வந்து கிம்பர்லி பார்க்குன்னு ஒரு ஒரிஜினல்ஸ்னு ஒரு புக் இருக்குது, ஆடம் கிராண்ட் இது.
ம்.
அதில் வார்டனில் அவனோட ஸ்டூடெண்ட்ஸ் 4-5 பேர் எழுதி இந்த ஐடியா கொடுப்பாங்க.
ம்.
இது வந்து ஒரு high margin product, extremely high margin product.
ம். ம்.
இது சைனாவில் ஃபேக்ட்ரி போட்டு அங்கே பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. லென்ஸ் கார்ட்டுக்கும் அது மாதிரி வெளிநாட்டில் நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆன்லைனில் ஈஸியாக விற்கலாம், விற்றுட்டாங்க. இப்போ நம்ம ராதாகிருஷ்ணன் ரோட்லேயே 2 கடை இருக்குது.
ம்.
ஆன் கடையிலையும் போட்டு விற்கிறாங்க. ப்ரைஸை டிஸ்கவுண்ட் பண்ணி மார்க்கெட் ஷேரை கெயின் பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த போட்டிருக்கிற ஈக்விட்டிக்கு எந்த மார்க்கெட் ஷேர் வரும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். இதில் இன்னொரு ப்ராப்ளம் அவங்களுக்கு என்ன இருக்குன்னா, டைட்டன் ஐ ப்ளஸ்னு ஒரு பிராண்டு இவங்களுக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது.
ஆமா.
அவன் மெதுவாக அதை பாட்டுக்கு இறக்கிகிட்டே இருக்கிறான்.
ம்.
இந்த டாட்டா ஃபேமிலி எப்படின்னா, ஒரு போவா கன்ஸ்ட்ரக்டர்னு ஒரு பாம்பு இருக்குது, பைத்தான் மாதிரி. அது முழுங்காது, அது அப்படியே பாடியை சுற்றி இழுத்து அதை காலி பண்ணிடும்.
முழுங்கிட்டு. ஓகே. ம்.
சின்ஸ் அவங்கள்ட்ட லிக்விடிட்டியும் ஜாஸ்தி இருக்குது, பணமும் நிறைய இருக்குது. இப்போ கேரட் லைனை வாங்கின மாதிரி தான். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கரெக்டாக இருக்குன்னா ஒரு ப்ரே அதை என்சர்க்கிள் பண்ணி அதை மெதுவாக சுற்றி ஸ்ட்ராங்குலேட் பண்ணிடுவாங்க. அது மாதிரி எய்தர் பியூரோக்ரஸினால கம்ப்ளீட்டாக விட்டுருவாங்க, இல்லாட்டா அந்த பிஸ்னஸை டைட் பண்ணி பிடிச்சிருவாங்க.
ஆ. இது நீங்க சொல்றது டாடா.
டாட்டா. இப்போ தனிஷ்க்கு வந்து எந்த பிராண்ட்லையும் நம்பர் 1 கிடையாது, எந்த மார்க்கெட்லையும் நம்பர் 1 கிடையாது.
ம். ம்.
பட் எல்லா மார்க்கெட்லேயும் நம்பர் 2 நம்பர் 3 அப்படியே இருப்பான். ஓவராலாக இந்தியா நம்பர் 1.
ம்.
இப்போ போய் டிமாஸை வாங்கிட்டான், வாங்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமா.
கேரட் லைனை வாங்கிட்டாங்க.
ம்.
இப்போ கேட்டால் சடனாக நான் வந்து பேக் விற்கிறேங்கிறாங்க, புடவை விற்கிறேங்கிறாங்க.
ம்.
இது மாதிரி டிஸ்ஆர்கனைஸ் மார்க்கெட்டில் தான் இருக்கான். என்றைக்கு பெரிய இப்போ நியோல் டாட்டா தான் வைஸ் சேர்மன் அந்த கம்பெனிக்கு. என்றைக்கு அவர் அட்டென்ஷன் லென்ஸ் கார்ட் பக்கம் போகும்னு தெரியாது.
சார், அதே மாதிரி இப்ப நீங்க டாடா சொன்னதுனால இந்த கேள்வி. இந்த பிக் பாஸ்கெட் பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் டெலிவரி லான்ச் பண்ண போறோம். மார்ச் 2026ல பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க சொன்ன அதே ஸ்ட்ராட்டஜியை ஸ்விக்கி, ஜொமேட்டோல டாடா கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? பிக் பாஸ்கெட்டை வச்சு.
ஆமாம், இது வரைக்கும் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் தான் பேசியிருக்காரு.
ம்.
நான் திரும்பி அதான் சொல்கிறேன், பழக்கத்துக்கு அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க. இவன் அடுத்தது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டார்பக்ஸோட டைப் பண்ணிப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறமா வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டோட டைப் பண்ணிப்பாங்க, எதோட தாஜோட. அதுக்கப்புறம் டாட்டா கன்சியூமரோட டைப் பண்ணிப்பாங்க.
இப்ப ஐடிசி ஸ்விக்கில பண்ணிட்டு இருக்கிற மாதிரி.
அதே தான்.
ஓகே.
அது மாதிரி அடுத்தது க்ளவுட் கிச்சனுமா. இப்போ ஐடிசி ஸ்விக்கிலேயும் ஜொமேட்டோலேயும் பண்ணின்னு இருக்குல்ல, அதை தான் இவன் பிக் பாஸ்கெட்டில் பண்ண ஆரம்பிப்பான் ஸ்லோவாக.
ஆமா சார். ம். ஆனா அது ஒரு மாதிரி நல்லா இருக்கு சார். ஆக்சுவலி என்னன்னா, நான் வந்து ஐடிசியில் விற்கக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி சாப்பிடணும் அப்படின்னு நினச்சா, நான் வந்து ஐடிசியில் போய் உக்காந்து சாப்பிட்றது வேற. இதுலேயே வந்து ஹாஃப் பவுல் 400 ருபீஸ் அப்படின்னு கொடுத்துட்றான். ஸோ ஸ்டார் ஹோட்டலோட ஃபுட்டு எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பார்க்க முடியுது வீட்டில இருந்தே.
நீ வீட்டில் பார்க்கலாம். அது என்ன ஆகும்னா போக போக ரேட்டு குறையும். ஏன்னா ரெண்டு பேருமே எப்படின்னா ஃபார்ம் டு ஃபோர்க் இருக்கான்.
ம். ம்.
ஸோ அவன் கோதுமையை வாங்கி அன்னபூர்ணான்னு ஃப்ளோரை ரெடி பண்ணி எல்லாமே அவன் சோர்ஸ் இன்ஹவுஸ் சோர்ஸ் பண்ணி அவனே கிச்சனில் போட்டு விற்கிறான்.
கரெக்ட். ம்.
அப்போனா எப்போ வேணால் அவன் ப்ரைஸை நினச்சா ட்ராப் பண்ணிடுவான். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து டாடா கெமிக்கல்ஸ் மூலமாக இது இருக்குது, ஃபார்மர் டச் இருக்குது.
ம்.
டாடா கன்சியூமரில் பருப்பு வகையெல்லாம் விற்கிறாங்க.
கன்சியூம்.
என்றைக்கு அவன் வந்து Putting it all together and sourcing it and so நாளைக்கு ஒரு பெரிய லெவலில் க்ளவுட் கிச்சன் செட் பண்ணணும்னு இவங்க டிசைட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, ஒரு 10,000 15,000 க்ளவுட் கிச்சன் வாங்கி விவசாயிட்டேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து இறக்கிடுவோம்.
ம். ஓகே. அப்ப
அதுதான் ஐடிசி ட்ரை பண்ணிகிட்ருக்கான்.
ம்.
ஐடிசி பண்ணுறதை இவன் வேடிக்கை பார்ப்பான். ஐடிசி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணால் இவன் காப்பி அடிச்சிடுவான்.
ஓகே. அப்போ போட்டி வந்து டாட்டாவுக்கும் ஐடிசிக்கும் தான்.
வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, வரும்னு நான் சொல்லல.
ம்.
மார்க்கெட் அந்த டைரக்ஷனில் மூவ் ஆச்சுன்னா ரெண்டு பேர்ட்டையும் காசு நிறைய இருக்குது.
ம். ம். ஈவன் தோ ஐடிசி வந்து டாடா அளவுக்கு பெருசா இல்ல அப்படின்னாலும்.
ஐடிசி இதில் ரொம்ப ஸ்ட்ராங்கு.
ம்.
ஏன்னா அவன் அக்ரிகல்ச்சரில் டைரெக்டாக இன்வால்வ் ஆகி அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்போர்ட்ஸ் பெருசாக பண்ணிகிட்ருக்காங்க, டொபாக்கோ எக்ஸ்போர்ட்ஸ் பெருசாக பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
இந்த ஈச்சோப்பால்னால ஃபார்மர் லிங்க் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம். ம்.
ஸோ இவனுக்கு வந்து he is extremely strong in this.
ம்.
Tata வந்து ரெண்டு கம்பெனி யூஸ் பண்ணும். ஒன்று டாடா கன்சியூமர், இன்னொன்று வந்து டாடா கெமிக்கல் ரேலிஸ்.
ம்.
டாடா கெமிக்கலும் ரேலியும் ஒரே கம்பெனி, ஒன்று மெயின், ஒன்று சப்சிடரி.
ம். ம்.
அதுலேருந்து சில ப்ராடக்ட்ஸை டாடா கன்சியூமருக்கு மாற்றிருக்கான்.
ம்.
இவங்க இந்த மூணு கம்பெனி ப்ளஸ் தாஜ். இவனுக்கு அப்படி இல்லை, இவனுக்கு எல்லாம் ஒரே கம்பெனி. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றே ஒன்று தான்.
Okay sir. Fine. Sir, இந்த ரேர் எர்த் மேக்னெட் அப்படிங்கிற பிரச்சனை பெருசா போயிட்டுருக்கு.
ம் ம்
இது வந்து ட்ரம்ப் வந்து நான் டாக்ஸ் போடுவேன், டாரிஃப் போடுவேன் அப்படின்னோடனே சைனா அமைதியா யாருக்கும் மேக்னெட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னோடனே இப்போ ட்ரம்ப் அவரும் போய் மீட் பண்ணிட்டாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனையெல்லாம் இல்லைன்னு இல்லை. ஒரு ட்ரேட் ஃப்ரேம்வொர்க் டாக்ஸ் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
திரும்பி இன்னைக்கு கார்த்தால் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, 2 வாரத்தில் டீல் இல்லை எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்புவேங்கிறாரு.
ம்.
ஆனால் அந்த நோட்டீஸ் அனுப்புவது வரைக்கும் வந்து புதி வருது புதி வருதுன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. ஒரு அன்சர்டனிட்டி மார்க்கெட்டில் இருந்துகிட்டே தான் இருக்குது.
ம்.
ஒரு சர்டனிட்டி இல்லை.
ம்.
மார்க்கெட்டில் லிக்விடிட்டி நிறைய இருக்குது, அதனால் மார்க்கெட் ஹையாக இருக்குது.
ஓகே. ஸோ இதுதான் நீங்கள் பார்க்குறது ப்ராப்ளமாக பார்க்குறீங்க. அடுத்த நியூஸ் வந்து எம்டிஆர் ஃபுட் மேக்கர் ஆக்லா வந்து டிஹெச்ஆர்பி ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஐபிஓ வர போகிறாங்க. ஸோ இந்த கம்பெனியை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
சரி, இதுக்கும் லென்ஸ்கார்ட்டும் வந்து சாக்குக்கும் சீஸுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
ம். ம்.
எம்டிஆருங்கிறது one of Bangalore's oldest restaurants.
MTR sambar.
MTR coffee குடிக்கிறதுக்கு, வெறும் காஃபி வாங்கி குடிக்கிறதுக்கு 1 hour க்யூவில் இருந்திருக்கேன் நானும்.
ம்.
வெறும் காஃபி வாங்குறதுக்கு இன்றைக்கும் எம்டிஆரில் நீங்கள் அட்லீஸ்ட் இப்போ 4-5 இடத்துல திறந்துட்டான்.
ம்.
நீங்கள் மெயின் ஆஃபீஸில் போய் உட்காந்து காஃபி குடிக்கணுன்னா ஒரு அரை மணி நேரமாக நின்னா தான் காஃபி குடிக்க முடியும்.
சென்னையில் இருக்கா சார்?
சென்னையில் இருந்தது இப்போ மூட்டாங்க. அங்கே தான் உங்கள் கீதம் வந்துருச்சு.
ஓகே. ஓ, ஃபைன்.
இது ஒரு பிரான்ச் ஆஃப் the family.
ம்.
இன்னொரு பிரான்ச் ஆஃப் the ஃபேமிலிக்கு என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட ரவா இட்லி அதெல்லாம் ப்ராடக்ட் சூப்பராக இருக்கும்.
ம்.
இந்த ரவா இட்லி மிக்ஸ் எல்லாம் எம்டிஆர் ரவா இட்லி மிக்ஸ்ன்னு போட்டு தனியாக பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க.
ம்.
அண்ணன் தம்பிக்கு பாகன பிரிவினை வந்தபோது ஒருத்தருக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஒருத்தருக்கு இந்த ஃபுட்ஸும் கொடுத்தாங்க. அவர் என்ன பண்ணார்னா இந்த ஃபுட்ஸ் பிஸ்னஸை ஒரு நார்வீஜியன் கம்பெனிக்கு விற்றார்.
ம்.
இது விற்று 20 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஓகே.
ஆர்க்லான்னு. இந்த ஆர்க்லா வந்து 20 வருஷமாக இந்த கம்பெனியை சூப்பராக நடத்தி இந்தியாவில் இட்லி, ரவா இட்லி மிக்ஸ்னால் எம்டிஆர் மிக்ஸ் தான்.
ம்.
அந்த பிரதர்டேன் வாங்கின கம்பெனியில் மற்ற அதர் ப்ராடக்ட்ஸ்லாம் ஆட் பண்ணி அதை பெரிய கம்பெனியாக இது பண்ணாங்க.
ம்.
அதை அவுட்ரைட்டாக விற்கணும்னு பார்த்தா வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. பட் அவங்க வாங்கி அது பல மடங்கு போயிடுச்சு.
ம்.
ஒரு நல்ல பிராண்டாக இருக்குது. அது வந்து அவங்க ஐடிசி இல்லை டாடா கன்சியூமர் வாங்குவாங்கன்னு நினச்சாங்க.
ம்.
அவங்க எடுத்து எதிர்பார்த்த வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுனால அவங்க வாங்கலை. ஸோ இப்போ இதை வந்து அவங்க ஐபிஓ போட போகிறாங்க. Because போட்ட பணத்தை வெளியில் எடுத்துகிட்டு வெறும் லாபத்தை மட்டும் வச்சு ஓட்டணும்னு காத்துட்ருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ நான் எப்படியும் சொல்கிற மாதிரி எல்லா ஃபாரின் ஹியூண்டாயி ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டான். எல்ஜி ட்ரை பண்ணாங்க.
ம்.
எல்லா ஃபாரின் கம்பெனியும் இந்தியன் மார்க்கெட்டில் வேல்யூவேஷன் ரொம்ப அப்சீனாக இருக்குதுன்னு நான் சொன்னேன்.
ம். ம்.
ரொம்ப ஹையாக இருக்குது வேல்யூவேஷனு. இந்த விலையில் கம்பெனியை லிஸ்ட் பண்ணிவிட்டு பணத்தை வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் ஸோ ஒரு இந்தியன்ட்டேருந்து ஒரு ஃபாரினர் கம்பெனியை வாங்கி அதை பெருசாக்கி அந்த கம்பெனியில் ஒரு 25% விற்றுட்டு போட்ட பணத்தை வெளில எடுத்துகிட்டு வெறும் லாபத்தில் அந்த கம்பெனியை நடத்த போகிறது தான் இந்த எம்டிஆர் ஃபுட்ஸு.
லைட்டா மார்க்கெட் ஏறுச்சுன்னா உள்ள வந்து எல்லாத்தையும் உருவிட்டு போறது தான் பிளானா சார்?
அதான்
ஓகே. இந்த வாரம் பார்த்தா ஐபிஓ வாரம் மாதிரி தான் இருக்கு சார். அடுத்தது ஐபிஓ வந்து லலிதா ஜுவல்லரி.
நாம் தொட மாட்டேன், தொட.
ஓகே.
ஏன்னா வேல்யூவேஷன் ரொம்ப ஹையாக இருக்கும்.
ம்.
எனக்கு அவரை பற்றி தெரியவும் தெரியாது.
ஹெச்டிபி அவங்க வர்றதா ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க.
அது வந்து ரிசர்வ் பேங்க் ஃபோர்ஸ் பண்ணுறது.
ம்.
அப்பர் லேயர் ஃபைனான்ஷியல் கம்பெனிஸ்ன்னு இருக்குது. டாடா கேபிட்டல், ஹெச்டிபி வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட கம்பெனி.
ம். ம்.
அவங்களுக்கு அந்த கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ ப்ராப்ளம் கூட இருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஹெச்டிஎஃப்சி மர்ஜ் பண்ணதுனால. ஸோ இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஹெச்டிபியை விற்று அதில் வர பணத்தை ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் ஈக்விட்டியாக போட்டு அந்த கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ சரி பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
பட் அது இல்லாட்டா கூட இது விற்றானும் ஹை டைம். இவங்கள்ட்ட ஒரு கம்பெனி இருக்குது, ஆக்சிஸ் பேங்க்ட்ட ஒரு கம்பெனி இருக்குது, டாடா கேபிட்டல் இருக்குது. மூணுமே பப்ளிக் இஷ்யூ வரும்.
வரும். ஓகே. அடுத்தது வந்து எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் அவங்க வரேன் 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 வரேன்னாங்க. அப்புறம்
அது அப்படியே இப்போ ஏன்னா மார்க்கெட் இறங்கிடுச்சு.
ம்.
ஒரு நல்ல கோழியை கரெக்டாக நல்ல விலையில கொடுக்கணும்னு பார்த்தாங்க.
ம்.
இப்போ அந்த கோழிக்கு விலை இல்லைன்னொன்னே கோழியை திரும்பி உள்ளே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நீங்கள் மார்க்கெட்டை ஏற்றினா கோழியை திரும்பி ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
Okay sir, fine. So இந்த வாரம் ஐபிஓஸ் பற்றி, வரக்கூடிய ஐபிஓஸ், எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஐபிஓஸ் பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னீங்க. நாளையோட எபிசோட்ஸில் ஒரு செக்டார் எடுத்து அதோட பிஇ, அதில் டாப்பாக இருக்கக்கூடிய நிறுவனங்களோட பிஇ, அதை கன்சிடரேஷன் ரேஞ்சில் இருக்கா அப்படிங்கிறத ஆனந்த் சார்ட்ட நான் கேட்குறேன். என்ன செக்டாருங்கிறதையும் நாளைக்கு சொல்கிறேன்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.